பாஜகவை எதிர்க்கிறதுனால பாஜக எதிர்க்கிறதுனால jananayagan படத்துக்கான அந்த சர்டிபிகேட் வந்து தராம இழுத்தடிக்கிறதா கருதுறீங்க?
தமிழ்நாட்டில் சார்
இல்லை, அது அவசியமற்றதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு படத்தை வந்து உங்களுக்கு தெரியும், அவர் இதுக்கு முன்னாடி நடித்த படங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த இடையூறை கொடுக்கல அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியது இருக்குது. இப்போ கோட்டுக்கோ அல்லது லியோக்கோ இந்த இடையூறு வரலை. ரெண்டாவது, அந்த படத்தினுடைய அந்த பகவந்த் கேசரிங்கிற அந்த படத்து, இந்த தெலுங்கு படத்தினுடைய முதல் பதிப்பு, அந்த அந்த பதிப்பை நான் பார்த்தேன். அதை பார்க்கும்போது அதில் ஒரு இந்த சான்றிதழ் கொடுக்குற அளவுக்கு, அது நீ தடை நீட்டிக்கிற அளவுக்கு அதில் ஒரு ஒரு சிக்கல் இல்லை அந்த படத்தில்.
மத ரீதியான மத ரீதியா புண்படுத்தக்கூடிய காட்சி அந்த படத்துல இருக்குதுன்னு சொல்லி நேற்று அவங்க சொல்லியிருக்காங்க.
மத சார் மத ரீதியா புண்படுத்துறாங்க.
மத்திய அரசுடைய அந்த வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க.
அப்படி அப்படி இருந்தால் கூட நீங்கள் மத ரீதியாக இருக்குது அப்படின்னா அந்த காட்சிகளை நீக்கிட்டு வெளியிடுங்கன்னு தான் சொல்லணுமே ஒழிய, நீங்கள் சான்றிதழ் கொடுக்கவே இவ்வளவு காலம் அவரும் ஒரு வெளியீட்டு தேதியை குறிச்சிட்டாரு, ஒன்பதாம் தேதின்னு குறிச்சிட்டாரு. நீங்கள் அந்த தேதி வரைக்கும் அந்த சான்றிதழை கொடுக்காம இழுக்கிறது வந்து அது சரியா இல்லையே, அது சரியா இல்லை, அது அவசியம் இல்லை. இந்த காட்சி வந்தால் இது பார்க்குற பார்வையாளர் மக்களை வந்து துன்பப்படுத்தும், அப்படி துன்புறுத்தும்னு சொல்றீங்க. நீங்கள் மத ரீதியாக ஒரு காட்சி வர்றதுக்கே இவ்வளோ பேசுகிறீங்க. நீங்கள் ஒரு கோயிலில் விளக்கேற்றுறதை வச்சுக்கிட்டு இவ்வளவு பிரச்சனையை கொண்டு போயிட்டே இருக்கிறீங்க. புண்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா பிற மதத்து மக்களையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அங்கிட்டு கிடா வெட்டிக்கிறீங்க, நாங்கள் இங்கிட்டு விளக்கேற்றிக்கிறோன்னு சொல்லிட்டு போயிருப்பீல்ல. அதே இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குறீங்க. அப்படியே வர்றதுன்னா நீ என்ன செய்யணும்? அந்த காட்சியை நீக்குங்க, அந்த உரையாடலை அமைதிப்படுத்துங்க, அந்த உரையாடலை நீக்குங்க, அதுதான் சொல்லியிருக்கணும். சான்றிதழே தராமல் இருக்க வேண்டிய தேவை என்ன வருது? என்ன வருது? அப்போ யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. அப்போ கடந்த காலத்தில் இருந்த படங்கள்ல எல்லாம் நீங்கள் ஒரு தடையும் சொல்ல விட்டுட்டீங்க. இப்போ அவரை இப்போ தேர்தல் குறிச்சவன்னு சொல்லும்போது அப்போ தேவையற்ற ஒரு நெருக்கடியை கொடுக்குறீங்கிறதானே பார்க்குற பா பார்க்குறவங்களுக்கு தோணும். அது அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது அவசியம் இல்லை.